Hi friends, welcome back to Mannai Special Food. இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பரான ஒரு gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். என்ன gravy அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரை விதை வச்சு இப்போ நான் அந்த gravy செய்ய போகிறேன். இந்த தாமரை விதை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அந்த gravy செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் இங்கே ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கிறேன். அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துட்டு இந்த மக்கானான்னு சொல்லக்கூடிய அந்த தாமரை விதைகள் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்து நம்ம லைட்டாக அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வறுத்தீங்கன்னா அழகாக நமக்கு ரெடி ஆகிடும். இந்த தாமரை விதைகளில் பார்த்திங்கன்னா புரதமும் நார்ச்சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிளைசெமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக உள்ள ஒரு உணவுப் பொருள் இது. இப்போ இங்கே ஓரளவுக்கு இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிடுறேன். திரும்பவும் இந்த கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அந்த ஆயில் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் கரம் மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் நல்லா பொரியட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த ஆயிலை நல்லா வதக்கிப்போம். கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உணவுப் பொருளை அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம சாப்பிட்ட பிறகு நம்ம ரத்தத்தில் கலக்கிற அந்த சுகர் லெவலை வந்து ரொம்ப கம்மியாக மெயின்டைன் பண்ணிக்கும். அதுக்கு பேர் தான் கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது. அது கம்மியாக இருக்கிற ஃபுட்டை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது கூடவே 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கின பிறகு நம்ம இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 15 முந்திரி பருப்பு கிட்ட இங்கே எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம இதை கொஞ்சம் நேரம் இப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா தக்காளி நமக்கு வேகட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். அது ஆறட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் இங்கே ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பேஸ்ட்டாக இந்த மாதிரி கலந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். இப்போ நாம் வதக்கி எடுத்து அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. நான் அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த பேஸ்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. திரும்பவும் நம்ம கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1.5 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு, நான் இங்கே மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பேஸ்ட் எடுத்து ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ரொம்ப சூடான பிறகு நம்ம இதை சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் லேசாக சூடானதுமே நம்ம அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். அந்த ஆயிலில் கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் வாசம்லாம் போயிடும். சேர்த்து இந்த மாதிரி இதை கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுப்போம். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நாம் பொரித்து வச்சுருக்க அந்த makana சீட்ஸ் எடுத்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா 2 கிளாஸ் கிட்ட நம்ம இங்கே தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லை ஏதோ ஒரு டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது நல்ல எனர்ஜி கொடுக்கும் நமக்கு. ஸோ நமக்கு சீக்கிரம் வந்து பசிக்காது. ஸோ ரொம்ப பசிக்காமல் இருக்கும்போது நம்ம அடுத்து வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட மாட்டோம். இதை சாப்பிட்டதுனால நமக்கு ரொம்ப நேரம் பசி இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம வெயிட் லாஸ் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஃபுட்டு இது. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதுக்கு உப்பு டேஸ்ட்டெல்லாம் போதுமான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன், அது மட்டும் பத்தாது. இப்போ மசாலாலாம் சேர்த்துருக்கோம், உப்பு பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதித்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக வரணும். இந்த gravy கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்துட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நமக்கு அழகாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி மார்னிங் நம்ம வீட்டில் டிஃபன் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு இந்த makana gravy செஞ்சுருந்தேன். லாஸ்ட்டாக இதில் ஒரு 2 டீஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். அது சேர்த்தோன்னா இன்னுமே நல்லாயிருக்கும், கொஞ்சம் க்ரீமியாக. இதை சப்பாத்தி, ரொட்டி இல்லைன்னா நான் இந்த மாதிரி எது கூட வேணாலும் நம்ம இதை சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மனை ஸ்பெஷல் ஃபுட்டுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.